Nair, an interesting turn in this case. கடத்தப்பட்ட ரெண்டு பேரும் சில வருஷங்களுக்கு முன்னால 2 வருஷமா மாயவரம் டிவிஷன்ல ஒன்னா வேலை பார்த்திருக்காங்க.
சோ
அவங்க ரெண்டு பேரும் அத்திப்பட்டியில நடந்த கலவர கேஸ்ல இன்வால்வ் ஆனவங்க.
Interesting.
Where is Athipatti?
Tanjore டிஸ்ட்ரிக்ட்ல மாயவரம் டிவிஷன்ல இருக்கிற ஒரு வில்லேஜ்.
அடுத்து கடத்தப்பட போற ஒருத்தரும் அதே டிவிஷனோட சம்பந்தப்பட்டவங்களா இல்ல அந்த கேஸோட சம்பந்தப்பட்டவங்களா?
எப்படி வேணா இருக்கலாம் மேடம், இருக்கிறதுக்குள்ள வாய்ப்பு இருக்கு.
அத்திப்பட்டியை பத்தி வேற ஏதாவது டீடைல் சொல்ல முடியுமா?
இல்ல மேடம், இங்க இருக்க கம்ப்யூட்டர்ல 2 வருஷத்துக்கான டீடைல்ஸ் தான் இருக்கு. அத்திப்பட்டியை பத்தி எந்த டீடைல்ஸும் இல்ல.
I think we must go there. Madam, ஒரு கேஸோட என்கொயரி விஷயமா எங்களுக்கு சில டீடைல்ஸ் தேவைப்படுது.
ஓ ஷியோர், என்ன தேவைன்னு சொல்லுங்க.
30 வருஷத்துக்கு முன்னால மாயாவரம் பஞ்சாயத்து எல்லைக்கு உட்பட்ட அத்திப்பட்டிங்கிற கிராமத்துல நடந்த கலவரத்துல சஸ்பெண்ட் செய்யப்பட்ட அதிகாரிகளோட டீடைல்ஸ் எங்களுக்கு வேணும்.
டெஃபினெட்லி. செம்பனார் கோயில், ஆக்கூர் முக்கூட்டு, திருக்கடையூர், அனந்தமங்கலம், முழுகமங்கலம், மாணிக்கப்பங்கு, அரசப்பட்டி. அரசப்பட்டி தானே?
அத்திப்பட்டி.
ஓ, ஆண்டிப்பட்டி, வடுகப்பட்டி, தில்லையாடி, பொறையாறு, தரங்கம்பாடி. நல்லா பார்த்து சொல்லுங்க, அரசப்பட்டி தானே?
No no, Athipatti.
Madam, நீங்க சொல்ற பீரியட்ல மாயவரம் தாலுகாவா இருந்தது இன்னைக்கு மயிலாடுதுறைன்னு பேர் மாறி இருக்கு. அதே மாதிரி தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து ஒரு பகுதி நாகை காயிதே மில்லத்து மாவட்டமா பிரிக்கப்பட்டு இப்ப நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்னு இருக்கு. நீங்க சொல்ற கிராமம் அநேகமா நாகப்பட்டினம் டிஸ்ட்ரிக்ட்ல தான் இருக்கணும். மோர் ஓவர் இந்த ரெண்டு மாவட்டத்துக்கு நடுவுல காரைக்கால், அதாவது பிரெஞ்சு யூனியன் பிரதேசம் வேற இருக்கு. அதை பத்தின டீடைல்ஸ் எதுவும் எங்க கிட்ட கிடையாது. நான் வேணா பிரியர் இன்ஃபர்மேஷன் கொடுத்துடுறேன். நீங்க போய் நாகப்பட்டினம் கலெக்டர் ஆபீஸ்ல விசாரிச்சீங்கன்னா நிச்சயமா உங்களுக்கு வேணுங்கிற டீடைல்ஸ் எல்லாம் கிடைக்கும். ஓகே,
thank you.
நாங்க தேடி பார்த்த வரைக்கும் நீங்க கேட்கிற அத்திப்பட்டி கிராமம் எங்க டிவிஷன்ல வரல.
அப்படின்னா அந்த கிராமம் எந்த டிவிஷன்ல வருதுன்னு பக்கத்துல உள்ள டிஸ்ட்ரிக்ட பார்த்து சொல்ல முடியுமா?
அடுத்த டிஸ்ட்ரிக்ட்னு பாத்தீங்கன்னா திருவாரூர் தான். பட் அது கூட நாகை காயிதே மில்லத் மாவட்டத்துல இருந்து ஒரு சில வருஷங்களுக்கு முன்னாடி தான் பிரிஞ்சது. சோ நீங்க ஸ்ட்ரைட்டா தஞ்சாவூர் ஹெட் குவார்ட்டர்ஸ் போனீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் இன்ஃபர்மேஷன் கிடைக்கும்.
Thanks for your cooperation.
Sir, இவங்க சொல்ற மாதிரி ஒரு வில்லேஜ் இந்த டிஸ்ட்ரிக்ட்லேயே இல்லை. இல்லாத ஒரு கிராமத்தை தேடணும்னா எங்கே கிடைக்கும் சார்? எனக்கு தெரிஞ்ச அந்த மாதிரி பேரில் மதுரை பக்கம்தான் சில ஊருங்க இருக்கு.
இது கவர்மெண்ட் ரெக்கார்டு தானே?
எஸ் எஸ், கவர்மெண்ட் ரெக்கார்டு தான்.
கொஞ்சம் நல்லா பாருங்க.
மேடம், உங்ககிட்ட இருக்கிற ரெக்கார்ட்ல என்ன வருஷம் போட்டிருக்கோ அன்னிலிருந்து இன்னி வரையும் தேடி பார்த்தாச்சு.
அப்போ உங்க ரெக்கார்ட் சொல்றது உண்மை, எங்க கிட்ட இருக்க ரெக்கார்ட் சொல்றது பொய்யா?
நாராயணமூர்த்தி, நல்லா பாத்தீங்கல்ல?
பார்த்தாச்சு சார். அது மட்டும் இல்ல, இங்க இருக்கிற சீனியர்ஸ் எல்லார்கிட்ட விசாரிச்சாச்சு. அப்படி ஒரு கிராமமே இல்லைன்னு சொல்றாங்க.
மேடம், நமக்கு கிடைச்ச ரெக்கார்ட்ஸ்ல இருந்து கொஞ்சம் முன்னாடி போய் பார்த்தா.
வெயிட், நீங்க எந்த இயர்ல இருந்து பாத்தீங்க?
நீங்க ரெக்கார்ட்ல சொன்ன வருஷத்துல இருந்து அப் டு டேட் இன்னைக்கு வரைக்கும் டீட்டெயிலா பார்த்தாச்சு மேடம்.
Please go back. அந்த வருஷத்துல இருந்து கொஞ்சம் பின்னாடி போய் பாருங்க.
1967ல இருந்து 72 வரைக்கும் உள்ள ரெக்கார்ட்ஸ். இதுல நீங்க சொல்ற வில்லேஜ் கிடையாது.
1980, 1990 ரெண்டுலையும் பார்த்தாரு, எதுலையும் இல்ல.
1972ல இருந்து 1994 வரைக்கும் பார்த்தா சார், அந்த வில்லேஜ் டீடைலே இல்ல சார்.
நம்ம ரெக்கார்ட்ல இருக்க வருஷத்துக்கு இந்த ரெக்கார்ட்ல இருக்க வருஷத்துக்கு சம்பந்தமே இல்ல.
நம்ம பார்க்க வேண்டியது நம்ம ரெக்கார்ட்ல இருக்கிற இயருக்கு முன்னால இருந்து.
Okay sir.
28 to 38, 39 to 48, 49 to.
Mister Narayanamoorthy, இங்க வாங்க.
Yes madam.
67 to 73 இதுல இருந்து ஒரு ஃபைல் எடுங்க.
அதுதான் நம்ம ரெக்கார்ட்ல உள்ள இயர்.
Akkur Mukkutu, Thirukkadaiyur, Ananthamangalam, Ozhungumangalam, Manikkapangu, Poraiyar, Arasupatti, Andipatti, Athipatti, Tharangambadi.
Wait, என்ன சொன்னீங்க?
Arasupatti, Andipatti, Athipatti, Tharangambadi, Vadugapatti.
இன்னொரு வாட்டி படிங்க.
Arasupatti, Andipatti, Athipatti.
Nair.
Yes madam.
67க்கு முன்னாடி இருந்த அத்தனை ஃபைலையும் எடுக்க சொல்லுங்க.
இருக்கு சார்.
இருக்கு சார்.
இருக்கு மேடம்.
இருக்கு சார். இருக்கு சார். இருக்கு சார்.
எனக்கு அந்த டிஸ்ட்ரிக்டோட மேப் வேணும்.
இதுல பாருங்க, வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, மாணிக்கப்பங்கு, ஒழுகமங்கலம், அனந்தமங்கலம். மறுபடியும் கடலோர பகுதியா வந்தா அரசப்பட்டி. அதுக்கப்புறம் அரசாங்கத்தால் அறிவிக்கப்பட்ட ரிசர்வ்டு ஏரியா, அதாவது பாதுகாப்பு இல்லாத பகுதி. இதுல அத்திப்பட்டி வரலீங்க மேடம்.
இது எந்த வருஷத்து மேப்?
1972க்கு அப்புறம், அதாவது டிஸ்ட்ரிக்ட் பிரிக்கப்பட்ட பிறகு உள்ளது.
பழைய மேப் இருக்கா?
இதுலயும் பாருங்க, ஆக்கூர், திருக்கடையூர், மாணிக்கப்பங்கு, ஒழுகமங்கலம், அனந்தமங்கலம். மறுபடியும் கடலோர பகுதியா வந்தா வடுகப்பட்டி, ஆண்டிப்பட்டி, அரசப்பட்டி, அத்திப்பட்டி.
What is this? இந்திய தேசிய வரைபடத்திலிருந்து ஒரு கிராமமே தொலைஞ்சு போயிருக்கு.
எஸ், அரசாங்க பதிவேட்டிலிருந்து ஒரு கிராமமே காணாம போயிருக்கு.
கில்பர்ட், அதுல எவ்வளவு ஓட் லிஸ்ட் இருக்கு பாருங்க.
690.
How is it possible? அந்த கிராமம் எங்க? அங்க வாழ்ந்த மக்கள் எங்க? நாயர், தொலைஞ்சு போன அத்திப்பட்டிக்கும் நாம தேடுற நபருக்கும் நிறையவே தொடர்பு இருக்கு.
மேடம், அந்த இயருக்கு முன்னால, ஐ மீன் அத்திப்பட்டி இருக்கிற கவர்மெண்ட் கசட்ல யார் யார் வேலை செஞ்சிருக்காங்கன்ற லிஸ்ட் வச்சு பார்த்ததுல வேற க்ளூ கிடைச்சிருக்கு.
என்ன அது?
அங்க வேலை பார்த்தவங்க லிஸ்ட்ல ஒருத்தருக்கு ஹெட் குவார்டர்ஸ்ல இருந்து இப்போ பென்ஷன் போகுது.
யாரு?
Post master Kaliya Perumal.
எந்த ஊரு?
கும்பகோணம்.
நம்ம கும்பகோணம் போறோம்.
வணக்கம், நான் தான் கலிய பெருமாள். இது என் மனைவி லக்ஷ்மி.
நமஸ்காரம்.
உங்களுக்கு என்ன வேணும்?
மிஸ்டர் கலியபெருமாள், மாயூரம் டிவிஷன்ல அனந்தமங்கலம் பஞ்சாயத்துக்கு உட்பட்ட சில கிராமங்களுக்கு சுமார் 20-22 வருஷங்களுக்கு முன்னால நீங்க போஸ்ட்மேனா ஒர்க் பண்ணிருக்கீங்க இல்லையா?
ஆமா.
அங்க நீங்க போஸ்ட் டெலிவரி பண்ண கிராமங்கள்ல அத்திப்பட்டியும் ஒண்ணு. Am I right?
அத்திப்பட்டியா? ஆமா.
அத்திப்பட்டின்ற ஊர் இருந்திருக்கு. அதுக்கு ஒரே சாட்சி நீங்க தான். அரசாங்க பதிவேட்ல அந்த கிராமம் இருந்ததா ரெக்கார்டே இல்ல. அந்த கிராமமே தொலைஞ்சு போச்சு.
அங்க வாழ்ந்த சுமார் 700 பேர் என்ன ஆனாங்கன்னே தெரியல. அதனாலதான் உங்ககிட்ட எழுதி கேட்கிறோம். மிஸ்டர் கலியபெருமாள், வேற ஏதாவது டீடைல்ஸ் கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.
அந்த ஃபாதர் லூயி ஒருத்தருக்கு தான் தெரிஞ்சிருக்கணும். ஏன்னா ஃபாதர் லூயி தான் தரங்கம்பாடி சர்ச்சில் இருந்தார். ஃபாதர் லூயிஸுக்கு அத்திப்பட்டி ஜனங்க எல்லாரையும் தெரியும். அது மட்டும் இல்ல, மற்ற கிராமத்தை விட அத்திப்பட்டி ஜனங்களுக்கும் ஃபாதர் லூயிஸுக்கும் அந்யோன்யம் ரொம்ப அதிகமா இருந்தது. எதுக்கும் நீங்க ஃபாதர் லூயிஸை போய் பார்த்தீங்கன்னா வேண்டிய தகவல் கிடைக்கும்னு நினைக்கிறேன்.
வணக்கம் father.
God bless you my child.
நீங்க father Louis?
Father Louis மரணம் அடைஞ்சு 10 வருஷம் ஆச்சு. நான் குரியகோஸ். எக்ஸ்கியூஸ் மீ, நீங்க யாருன்னு நான் தெரிஞ்சுக்கலாமா?
We are from CBI.
CBI? உங்களுக்கு என்ன வேணும்?
தரங்கம்பாடி பக்கத்துல கவர்மெண்டால ரிசர்வ்ட் ஏரியான்னு அனௌன்ஸ் பண்ணப்பட்ட அத்திப்பட்டி கிராமத்தை பத்தி சில டீடைல்ஸ் வேணும்.
அத்திப்பட்டி? அத்திப்பட்டி, ப்ளீஸ் கொஞ்சம் இருங்க. ஃபாதர் லூயிஸ் மரணப்படுக்கையில இருந்தப்ப என்கிட்ட ஒரு பெட்டியை தந்துட்டு போனாரு. ஒட்டுமொத்த இந்திய அரசாங்கமும் இந்த சர்ச்சு வாசல்ல வந்து அத்திப்பட்டி கிராமத்தை பத்தி கேள்வி கேட்பாங்க. அப்போ இந்த பெட்டிய அரசாங்கத்துக்கிட்ட கொடுக்கணும்னு சொல்லி என்கிட்ட கொடுத்துட்டு போனாரு. அதுதான் இந்த பெட்டி.
இந்தாங்க சாவி.
Open it. யாரும் எந்த தடயத்தையும் மிஸ் பண்ணிடாதீங்க. ஓவர். கில்பர்ட், Nair, அந்த சைடெல்லாம் டவுனா இருக்கு.
Yes madam.
ரெயின்ஃபால் அதிகமானா தண்ணி தேங்கிடும். ஹரி அப். இந்த இடம் தோண்ட சொன்னேனே, ஏன் இன்னும் தோண்டல? Do it. Come on. என்ன ஆச்சு?
20 அடி தோண்டியாச்சு மேடம். வெறும் கடல் தண்ணி தான் இருக்கு, வேற எதுவும் இல்ல.
என்ன நாயர், what is this? கல்லா? ஏய், no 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 no, don't touch that. சேஃபா தூக்குங்க. கேர்ஃபுல்லா மேல தூக்குங்க. Come on. Yeah yeah, up up. Careful. ஜாக்கிரதையா மேல கொண்டு வாங்க. லெஃப்ட் சைடுல ஆழமா ஒதுக்குங்க. அங்கதான் ஸ்டோன் வருது. ஜாக்கிரதை, பி கேர்ஃபுல். நாயர், இந்த கல்லுல ஏதோ எழுதியிருக்க மாதிரி தெரியுது. வாட்டர் ஃபிளாஷ் பண்ண சொல்லுங்க. Come on. இவர்கள் இங்கே புதைக்கப்படவில்லை, விதைக்கப்பட்டிருக்கிறார்கள். Oh my God. Thanigachalam, Karimbai, Somanathan, Nagalakshmi, Saraswathi. Nair, this matter is getting very serious. Collector sir, fire ஸ்டேஷன்ஸ்க்கெல்லாம் inform பண்ணி இமீடியட்டா வர சொல்லுங்க.
Madam, Okay madam.
Make it fast.
Mayavaram fire station tanker collector speaking.
இந்த பில்லர் கிடைச்ச இடத்துல இன்னும் ஆழமா தோண்ட சொல்லுங்க. இதுல இருக்கிற நேம் லிஸ்டையும் நமக்கு கிடைச்ச சென்சஸ் லிஸ்டையும் வச்சு வெரிஃபை பண்ணுங்க.
Yes madam, அந்த சென்சஸ் லிஸ்ட் உடனே கொண்டு வாங்க.
சீக்கிரம் தோண்டுங்க.
Yes madam.
அந்த பக்கம் ஆழமா.
Okay madam. Madam, ரெண்டு லிஸ்டையும் வெரிஃபை பண்ணதுல ஒரு முக்கியமான விஷயம் தெரிஞ்சது.
என்னது?
சென்சஸ் லிஸ்ட்ல இருக்கிற ஒரு பேரு செத்தவங்க லிஸ்ட்ல இல்ல.
யாரது?
அறிவானந்தம், வயசு 5.
என்ன சொல்றீங்க நாயர்?
எஸ் மேடம், எனக்கு ரொம்ப அதிர்ச்சியா தான் இருக்கு.
நோ, இதுல யோசிக்கிறதுக்கு ஒண்ணுமே இல்ல. அன்னில இருந்து அந்த இயர்ல இருந்து அப் டு டேட் வரைக்கும் எல்லா ஃபைல்ஸையும் எல்லா ஃபைல்ஸோட நான் அந்த சர்ச் ஃபாதர் குரியகோஸ இன்வெஸ்டிகேட் பண்ணி ஆகணும். Arrange it now.
கர்த்தருடைய நாமத்திற்கு ஸ்தோத்திரம். மேடம்,
Sorry father, I request some details from you.
நீங்க சொன்ன அந்த இயர்ல நீங்க சொல்ற அதே தேதியில அந்தோணிங்கிற சிறுவன் ஃபாதர் லூயிஸோட கையால அப்பம் கொடுக்கப்பட்டு பெயர் சூட்டப்பட்டு ஞானஸ்தானம் பண்ணிருக்கிற ரெக்கார்டு இதுல. எங்க திருச்சபை மூலமா ஸ்காலர்ஷிப் அவருக்கு கொடுக்கப்பட்டு அவர் ஸ்கூலை முடிச்சிருக்காரு. அப்புறம் அவரு மாயவரம் மன்னம்பந்தல்ல இருக்கிற ஏவிசி காலேஜ்ல பிஏ முடிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் அவரு கோவை சட்ட கல்லூரியில பிஎல் முடிச்சாரு.
நாயர், செத்து போனவங்க லிஸ்ட்ல அறிவானந்தன்ற பேரே இல்ல. அதே சமயம் அதே இயர்ல அதே தேதியில அந்தோனின்னு ஒருத்தன் உருவாயிருக்கான். ஆனா இந்த சர்ச்சோட ஸ்காலர்ஷிப்ல படிச்சவ படிப்பை முடிச்சு கூட இது வரைக்கும் இந்த சர்ச்சுக்கு திரும்பி வரல. ஏன் நாயர்? அதனாலதான் எனக்கு அந்த கேரக்டர் மேல சந்தேகம் வருது.
You are correct madam.
Wait, இது எப்படிங்க? ஹலோ, அதை கொடுங்க. உடனே ஃபயர் சர்வீஸ் ஆளுங்களை உள்ள இறங்கி பள்ளத்தை ஆழமா தோண்ட சொல்லுங்க. Go carefully down.
இங்க வாங்க. இங்க உள்ள டெட் பாடிஸ் எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி உள்ளதுன்னு தெரியணும். I want all the details on my table.
Okay okay ma'am.
I want all the details. எப்படி இத்தனை நாளா தண்ணியில இருந்து வீணா போகாம போச்சு?
உப்புல கிடந்த எந்த பொருளும் கெட்டு போறது இல்ல. அதே மாதிரிதான் உப்பு தண்ணியில கிடந்த இந்த பணங்களும் இவ்வளவு நாளும் அழுகாம இருந்திருக்கு. இன்னும் ஹாஃப் அன் ஹவர்ல எல்லா டீட்டெயில்ஸும் தரேன்.
நாயர், ஹிந்துவா பிறந்த ஒருத்தன், கிறிஸ்துவனா வளர்ந்த ஒருத்தன், ரெண்டு பேருமே ஒண்ணுதான். அவன் தான் நாம தேடிட்டு இருக்க சிட்டிசன். அறிவானந்தன்ற பேர்ல பிறந்து அந்தோனின்ற பேர்ல வளர்ந்த அவன் இப்ப எங்க இருக்கான், என்ன பண்ணிட்டு இருக்கான் நாயர், என்ன பண்ணிட்டு இருக்கான்?
மேடம், உங்களை பார்க்க மசூதி தெரு இன்ஸ்பெக்டர் ராஜசேகர் வந்திருக்காரு.
வர சொல்லுங்க.
நீங்க அரேஞ்ச் பண்ணியிருந்த கான்ஃபரன்ஸ்க்கு நானும் வந்திருந்தேன் மேடம். சட்டத்தை வித்தியாசமான முறையில் அணுகிறவங்க யாரா இருந்தாலும் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ண சொல்லியிருந்தீங்க. அப்படி ஒரு ஆள் எங்க ஏரியால இருக்கார் மேடம்.
யாரு?
அப்துல்லா மேடம்.
அப்துல்லா. மிஸ்டர் சேகர், நீங்க சொன்ன அப்துல்லா இவர மாதிரி இருப்பாரா?
இவரே தான் மேடம்.
உங்க ஸ்டேஷன்ல இவர் பேர்ல ஏதாவது கேஸ் இருக்கா?
எனக்கு தெரிஞ்சு எந்த கேஸும் இல்லை. நான் இங்க வந்து 3 வருஷம் ஆகுது. உங்களுக்கு இவரை பத்தி வேற ஏதாவது டீடைல்ஸ் வேணும்னா கேளுங்க, கலெக்ட் பண்ணி தரேன்.
நோ நோ, இது இதோட இருக்கட்டும், வெளியில யாருக்கும் தெரிய வேண்டாம். Thanks for your information. You may go now.
Okay madam.
Gilbert, Nair.
Madam. Yes madam.
வந்துட்டு போன இன்ஸ்பெக்டர் சொன்ன இன்ஃபர்மேஷன் படி அவர் சொன்ன ஆளும் நாம தேடிட்டு இருக்க ஆளும் ஒண்ணுங்கிறது கன்ஃபார்ம் ஆயிருக்கு நாயர்.
What are you saying?
இன்னைக்கு தமிழ்நாட்டையே உலுக்கிட்டு இருக்க சிட்டிசன் மசூதி தெருவுல ஒரு சாதாரண மெக்கானிக்கா வாழ்ந்துகிட்டு இருக்கான் நாயர். நாம அவன் மேல ப்ராப்பரா கை வைக்கிறதுக்கு முன்னாடி சில டீடைல்ஸ் எல்லாம் கன்ஃபார்ம் பண்ண வேண்டியது இருக்கு.
மேடம், நாம சந்தேகப்பட்டது சரிதான். அப்துல்லா கடை 1996க்கு அப்புறம் தான் அங்க வந்திருக்கு. அவனோட ஆக்டிவிட்டிஸ் அந்த கடை எம்ப்ளாயிஸுக்கே தெரியல. அப்பப்ப அவன் கடைக்கு லீவ் விட்டுருக்கான். அந்த லீவோட விபிஎஸோட கடத்தப்பட்ட நாட்கள் கோயின்சைட் ஆகுது.
நாயர், நாம உடனே ஒரு பிளான் பண்ணணும். அநேகமா நம்ம குற்றவாளி கிட்ட நெருங்கிட்டோம்னு நினைக்கிறேன்.
நெருங்கிட்டாங்க.
CBI Sarojini Harichandran நம்ம கிட்ட நெருங்கிட்டாங்க. அடுத்த கடத்தல் நடக்கிறதுக்கும் நம்மளை அவங்க நெருங்கிறதுக்கும் சரியா இருக்கும். ஸோ நம்ம பிளான் கண்டிப்பா ஒர்க் அவுட் ஆகணும்.
அது சரி தம்பி, தமிழ்நாட்டில் ஏற்கனவே நிறைய ப்ராப்ளம்ஸ் இருக்கு நம்ம விஷயத்துல. ஒரு பக்கம் சிபிஐ, ஒரு பக்கம் போலீஸ் நம்மளை தேடிட்டு இருக்கிறாங்க. இந்த நேரத்தில் மூணாவது கிட்னாப்பை பப்ளிக்கா செய்யணுமா?
நானும் வாப்பாவும் ஏற்கனவே முடிவு பண்ண மாதிரி ஒவ்வொரு கடத்தலும் அவங்க இடத்துலயே நடக்கணும். அது இந்த அரசாங்கத்துக்கு தெரிஞ்சே நடக்கணும். அப்போதான் நாம வைக்கிற ஒவ்வொரு அடியும் அவங்களுக்கு இடியா இருக்கும்.
நாளை காலையில வழக்கமா அவன் தொழுக போற நேரத்துல மாஸ்க சுத்தி நம்ம ரெடியா இருக்கணும். தெருவில் இருக்கிற யாருக்கும் நம்ம மேல எந்த விதமான சந்தேகமும் வரக்கூடாது.
வரவே வராது. சந்தேகமே வராத மாதிரி அந்த டிஜிபி ஆஃபீஸ்க்குள்ள நான் போறேன்.
தம்பி நாங்களும்.
இல்லைன்னு நான் தனியா போறேன், வேற யாரும் வேண்டாம்.
தம்பி தனியா போய்
சிபிஐயும் போலீஸும் என்ன சிவியரா தேடிக்கிட்டு இருக்கு.
அதுக்கு இல்லை தம்பி.
இல்லைன்னு நான் பாத்துக்கிறேன். நீங்க வெளில இருந்தா போதும். டிஜிபியை கடத்தின உடனே அந்த இடத்த விட்டு நான் வெளில போயிடுவேன். அதுக்கப்புறம் என்னை யார் ஃபாலோ பண்ணாலும் நீங்க கவலைப்பட வேண்டாம், நான் பாத்துக்கிறேன்.
நாம் அவனை உயிரோட பிடிக்கணும். இதுதான் சிட்டிசனுக்கும் அவனுடைய கடத்தலுக்கும் நாம வைக்க போற கடைசி புள்ளி.
இது சிபிஐக்கும் என்னை தேடி அலையிற எல்லா டிபார்ட்மெண்ட்டுக்கும் நான் வைக்க போற கரும்புள்ளி.
Madam, this is Shankar. நான் மசூதி நோக்கி போயிட்டு இருக்கேன். ஓவர்.
I am Bharat. மசூதி தெரு என்ட்ரன்ஸ்ல வெயிட் பண்றேன். ஓவர்.
ஒவ்வொருத்தரா வர ஆரம்பிச்சிட்டாங்க. Everybody alert. Madam, he is here now.
Abdullah madam.
Yes, I am வாட்சிங். No no, don't shoot.
Yes ma'am.
Weapons யாரும் எடுக்காதீங்க, பிரச்சனை ரொம்ப பெருசாயிடும். This is mask, okay? Don't shoot.
உள்ள தொழுக போனவன் எந்த நிமிஷம் வேணா வெளில வரலாம். வெளியில வந்த அடுத்த நிமிஷம் அவனை இமீடியட்டா அரெஸ்ட் பண்ணணும்.
அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர், அல்லாஹு அக்பர்.
ரைட், அலர்ட்டா இருங்க.
ஆமீன். ஆமீன்.
Be careful.
Madam, அவன் இன்னும் வரல.
மேடம், எல்லாரும் போயிட்டாங்க.
கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுவோம்.
இல்ல மேடம், எல்லாரும் போயிட்டாங்க. அந்த பெரியவர் தவிர அங்க யாருமே இல்ல.
என்ன சொல்றீங்க Nair?
Yes madam.
Act fast immediately. இவ்வளவு அலர்ட்டா இருந்தும் அவன் எப்படி போனா, எங்க போனா?
Telecommunication setup.
Vedachalam judge Nair.
Yes madam.
Collector Santhanam, Chennai.
அடுத்தது என்ன பாருங்க madam.
DGP Devasahayam.
DGP Devasahayam.
I am Devasahayam. Yes.
I am Arivanandam from Athipatti.
அத்திப்பட்டியா? அத்திப்பட்டியா? அத்திப்பட்டி உனக்கு எப்படி தெரியும்? நீ யாரு? ஹே, நீ
Citizen.
Mister Nair, இங்க இருக்கிற எல்லா ப்ராப்பர்ட்டிஸையும் சிபிஐ கண்ட்ரோலுக்கு ஹேண்ட் ஓவர் பண்ண சொல்லுங்க.
Hello hello hello. Yes madam. Come on, take all the properties immediately. Come on, hurry up.
Hello, is it DGP's office?
Citizen.
You mister citizen, நான் இப்போ உன் கடையில இருந்தா பேசுறேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல உன் கடைக்கு சீல் வைக்க போறேன். நீயா வந்து வாலண்டியர் சரண்டர் ஆயிட்டனா உனக்கு பனிஷ்மெண்ட் குறையும்.
<laughs> நானா சரண்டரா? என்னை தேடி நீங்க வரத்துக்கு முன்ன நானே வரேன். வழியில சந்திக்கிறேன்.
இதோ பாரு, நீ தப்புக்கு மேல தப்பு பண்ற.
Miss Sarojini Harichandran, stop, listen and then proceed. முடிஞ்சா என்ன புடிச்சு பாரு. Good bye.
Hello,
யோ, நீ தானே வந்து இடிச்ச முதல்ல. போகணுமா? யோ, கை கை வைக்கிற வேலை வச்சுக்காத.
அடிக்கிறேனே.
Sarojini Harichandran.
இடிச்சது நீ தானே, நீ தானே பணம் கொடுக்கணும்.
பக்கத்துல இருக்கிற வீட்ல உடனே இன்ஃபார்ம் பண்ணி டிராபிக்கை கிளியர் பண்ண சொல்லுங்க.
Yes madam. Hello, CBI Nair speaking. இங்க அடையார் ஜங்ஷன்ல ஒரே தகராறு. நாங்க இங்க ஸ்டக்கப்பா இருக்கோம். ஒரு டிராபிக் கான்ஸ்டபிள் அனுப்பி சீக்கிரம் கிளியர் பண்ணுங்க சார். முடியாது, அர்ஜென்ட் மிஷன்.
போயா போயா, சும்மா பேசுறவள வச்சுக்காத. போயா. கை வைக்கிறவள வச்சுக்காத.
ஓய், என்னங்கடா பிரச்சனை?
இல்ல சார், என் வண்டி வந்து இடிச்சிட்டான் சார்.
உங்களால டிராபிக்லாம் பிளாக் ஆகி நிக்குது தெரியல. எடி வண்டியா? ஏய், ஸ்டேஷன்ல வந்து பேசிக்க.
அவன் தான் சார் வந்து இடிச்சான் ஃபர்ஸ்ட்.
முதல்ல எடுடா வண்டியா. எடுடா, எடுடா, போடா. யோ, நீ ஏறியா வண்டியில? என்ன குருடா சாமி, போ.
Thank you sir.
எடு வண்டியா.
Thank you. எடுக்கிறேன் சார்.
வந்துட்டானு. குயிக் குயிக், எடியா வண்டியா. ஸ்டார்டிங் ப்ராப்ளமா? வா, கிளம்பு. கவர்மெண்ட் வண்டி, ஏதோ அவசரமா போறீங்க போல இருக்கு. சாரி மேடம், ஒரு சின்ன ப்ராப்ளம், அதான் traffic jam. But now it's clear, நீங்க போலாம். போ, என்ன வேடிக்கை பார்த்துக்கிட்டு? Come on.
சிட்டில ஆட்டோக்காரங்களால தான் பயங்கர problem. Hello,
Sarojini Harichandran.
yes,
ஏன் நீங்க தேடிக்கிட்டு இருக்கிற சிட்டிசன் உங்க கையிலே மூணாவது கிலோ கொடுத்துட்டு போக கூடாதா?
what? Shit,
என்னாச்சு மேடம்?
third kidnapping. Nair, வந்துட்டு போன டிராபிக் சார்ஜன் நம்ம தேடிட்டு இருக்க சிட்டிசன் தான்.
My God.
Shit.